அதனால இந்த முட்டாள்தனமான அரசியலை எல்லாம் 2024ல வடிகட்டிய முட்டாள்களை வீட்டுக்கு அனுப்பணுங்க. இவங்களாம் வேண்டாம். அவருடைய பள்ளி கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளி. உங்க எம்பி கதிரானந்த் கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளிக்கு கூட வாங்க, உள்ளே 3 மொழிகள்ல சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ் மொழி, ஆங்கில மொழி, ஹிந்தி மொழி. ஆனா வெளியே போஸ்ட் விட்டுறானுங்க, நாங்க ஹிந்திக்கு எதிரின்னு. இந்த மாதிரி கோமாளிகளை பார்த்திருக்கீங்களா ஐயா? அவர் நடத்தக்கூடிய சொந்த கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்குள் உள்ள போனா 3 மொழி. நாம் என்ன சொல்றோம்? மோடி என்ன சொல்றாங்க? உலகம் வளர்ந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. இன்னும் 25 வருஷத்துல உலகத்தினுடைய மைய புள்ளி இந்தியாவை நோக்கி வரும். அன்னைக்கு நீங்க 2 மொழி பேசுனீங்கன்னா எப்படி உலகத்தை ஆள போறீங்க? இங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி ஐரோப்பிய நாடுகள் ஒரு பிரான்ச் ஆபீஸ் ஓபன் பண்ணி எப்படி ஐயா பண்ணுவீங்க? நீங்க அமெரிக்காக்கார உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கான். 2047 முடியும் பொழுது நாம் உலகத்தை ஆளப் போகின்றோம். வல்லரசு நாடாக வரத்தான் போகின்றோம். எந்த மாற்று கருத்து இல்லை. 142 கோடி மக்கள் இருக்கிறோங்க ஐயா. அமெரிக்காவை முந்தியடிக்க போறோம். என்னுடைய தாய்மொழிக்கு நிகரான மொழி எங்கும் இல்லை. லத்தீன், பிரெஞ்சு எல்லாம் எல்லாம் முண்டாஸ் கவிஞனுக்கு தெரியும். இவனுக்கு இன்னைக்கு 2 மொழி. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் காலேஜ் பள்ளியில 3 மொழி. அந்த குழந்தைங்க பணம் கொடுத்து 1.5 லட்சம் பணம் கொடுத்து படிச்சாங்கன்னா 3. ஆனா அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு 2 மொழி என்னங்க ஐயா அது? நீ தமிழ்நாட்டுக்குள்ள 2 மொழி வேணா எல்லா பள்ளியிலும் 2 மொழி கொண்டு வா. அதெல்லாம் நீ நடத்துற கான்வென்ட் ஸ்கூல்ல 3 மொழி. பக்கத்துல ஏவா வேலை ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாங்க ஐயா. நேத்து திருவண்ணாமலை முடிச்சுட்டு வந்தேன். அந்த ஸ்கூல்ல 3 மொழி, ஃபாரின் லாங்குவேஜஸ். ஆனா அரசு பள்ளியில் நம்ம குழந்தைகள் போய் படிச்சா அவங்க 2 மொழி தான் படிக்கணும். ஏன்னா அவங்க முன்னேறக்கூடாது, இங்கேயே இருக்கணும், இதே ஊர்ல இருக்கணும், ஊரை தாண்டி போக கூடாது. அவங்க தந்தை ஏழை கூலி வேலைக்கு போகணும், அதை தயார் பண்ணியா. என்னங்க அநியாயம் இது? அதனால்தான் நாங்கள் கேட்கின்றோம், அண்ணே 3 மொழியை குறைவுன்னு சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் 5 மொழியை கொண்டு வருவோம். 5 மொழி குழந்தைகளை படிக்க முடியாதா? ஒரு 10 வயசு 5 வயசு குழந்தைக்கு 5 மொழியை படிக்க முடியாதாங்கன்னா எங்கெங்கய்யா போய் நிற்கும்? அதனால இந்த முட்டாள்தனமான அரசியலை எல்லாம் 2024ல வடிகட்டிய முட்டாள்களை வீட்டுக்கு அனுப்பணுங்க. இவங்களாம் வேண்டாம். இன்னைக்கு பார்த்த என் கையில் இருக்கு. நேற்று ஒரு நண்பர் நினைச்சு அதே கவர் பண்ண பண்ண. இன்னைக்கு நீட்டிலே நாம் 5 ரூபாய் மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். 5 ரூபாய் டாக்டருங்க ஐயா நீட்ல உருவாக்கிட்டோம். 18,500 ரூபாங்க ஐயா ஃபீஸ். அரசு மருத்துவக் கல்லூரியில நீட்டு மூலம் ஒரு குழந்தை 18,500 ரூபாய் ஃபீஸ். அது செட்டஸ்கோப் அந்த கோட்டுக்கு தான் 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா. 18,500 ரூபாய்க்கு மெடிசன் ஒரு வருஷம் படிச்சுட்டு வர்றாங்க அரசு மருத்துவக் கல்லூரி. அதற்காக நாம் போராடி கொண்டிருந்தால் இவங்க பாத்தீங்கன்னா நடத்தக்கூடிய தனியார் கான்வென்ட்ல நீட்டு பயிற்சி கொடுப்போம். ஆனா மைக் எடுத்து நாங்க நீட்டுக்கு எதிரி. இந்த இதுல எத்தனை தடவை அந்த கோமாளிகளை பாக்குறது இல்லையா? ஒரு தகுதி இருக்குதுங்களாங்க. இப்ப கதிரானந்த் எம்பி அவர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஒரு தகுதின்னு ஒண்ணு சொல்லுங்க ஐயா. அண்ணே அவர் சமூக சேவகர் அண்ணே, நம்ம டிச்சில குப்பையெல்லாம் விழுந்து அவர் தானே பொறுக்குவாரு. அண்ணே ஒரு 100 முறை ரத்தம் கொடுத்தாருனே, அண்ணே மக்களுக்காக எவ்வளவு சேவை பண்ணார் தெரியுமாண்ணே. அவருடைய ஒரே தகுதி சன் ஆஃப் துரைமுருகன் என்பது மட்டும் தானே தவிர மக்களுக்கு பணி செய்வதிலே அடிப்படையில எந்த வித தகுதியும் இல்லாதவங்க எம்பி. அது எப்படிங்க ஐயா நீங்க அனுமதிக்கிறீங்க? அது வாணியம்பாடியில் எப்படிங்க ஐயா அனுமதிக்கிறீங்க? அனுமதிக்க கூடாது.
பாலாரை பத்தி பேசியிருக்காரா? அசுத்தம்னு பேசியிருக்காரா? சரி பண்ணு பேசியிருக்காரா? குழந்தைகளுக்கு நல்ல தண்ணீரை அதில் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கின்றாரா? எதுவும் இல்லை. தற்குறிகள், ஆட்சியில் இருப்பதற்கு பதவி வெறி பிடித்த பேய்கள் அவங்க. பதவி வெறி பிடிச்ச பேய் திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரணும். உடனே மைக் எடுத்து வருவாங்க, பிஜேபி ஓட்டு போடாதீங்க. அவர் அடுத்து வருவார் மைக்கில். அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி. ஏங்க, உலகத்தில் இருக்கிற நாடுகள் சர்டிபிகேட் கொடுக்கிறோம். ஆற்றல் என்ன, மோடியினுடைய ஆற்றல் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிறவங்க ஓட்டு அரசியலை வைத்து வைத்து மக்களுடைய மனதிலே அந்த நஞ்சை தடவி தடவி பண்றாங்க ஐயா. எதற்காக நான் இதை பேசுறேன்னாங்க ஐயா, நான் வேற மாதிரி பேசிருக்கலாங்க ஐயா. நான் பேச விரும்பல, நான் இணைத்து பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். வேற உங்க ஊர்ல பிரச்சனைகள் அதிகம். இந்த பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இந்துத்துவா இந்துவை பத்தி பேசுறதாங்க ஐயா. இல்லை, பிரச்சனைகளை முதல்ல முடிப்பாங்க ஐயா. அதற்கு வாணியம்பாடியில நீங்க எல்லாம் ஒன்னா இணையணும். உங்க ஊருக்காக நீங்க இணையவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும் மோடி தான் வரப்போறார். மோடிக்கு எதிராக ஐயா, மோடிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஐயா, ஐயா மோடிக்கு எதிராக போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் குப்பை தொட்டிக்கு தான் போகணும். உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நாம் இன்னைக்கு 55% வாக்கை தாண்டி வெற்றி வர போறோம். நீங்க பாத்துக்கங்க, மினிமம் 55% பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுவாங்க. போன முறை 38, 39% வாங்கணுங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சி தனியாக. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தாமரை மட்டுமே 55% தாண்டி. எப்படிங்க? அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியுது மோடி தான் வரப்போறோம், எல்லாத்துக்கும் தெரியும் மோடி ஆட்சி அமைய போகுது. அதை பயன்படுத்தி நாம் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.